Welcome to Sethu Chithra kitchen. நான் குழம்பு மிளகாய்த்தூள் வீட்லேயே நான் அரைச்சிட்டேன், மிக்சியில் அரைச்சிட்டேன். இது ஒரு கிலோ அளவில் எப்படி அரைக்கிறது, அதுக்கான அளவுகள்லாம் என்ன அப்படின்றத பாருங்கள். இந்த குழம்பு மிளகாய்த்தூளுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்திருக்கேன். இதோடைய அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இதுக்கு இந்த குழம்பு மிளகாய் தூளுக்கு என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிற பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு, ஜீரகம், அரிசி. அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி தான். கடுகு, கடுகுல வந்து கொஞ்சம் உளுந்து சேர்ந்துருக்கு, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் தனியாக கடுகு இருந்தால் கூட அது கூட யூ அதுதான் பெஸ்ட்டு, அது யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் வந்து நான் ஊர் மிளகாய் தான் நான் எடுத்திருக்கேன். தனியா தனியா வந்து நூற்றி ஐம்பது கிராம் தனியா எடுத்துக்கணும். இது வந்து மீடியம் டு ஸ்லோவில் தான் வச்சு வறுக்கணும். தனியா வந்து சீக்கிரம் வறுப்பட்டுடும். அது எப்படி வறுக்கணும்னா, ஒன்றே ஒன்று எடுத்து அப்படி பல்லில் கடிச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கடிப்படணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்குன்னு ரொம்ப காந்தெல்லாம் விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி பொருட்களில் வறுத்தாதான் வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகு, மிளகும் லைட்டாக பொரி பொரியாகணும். மிளகும் பாருங்கள் அந்த நிறம் மாறிடுது, நல்லா வறுப்பட்டுடுது. இதையும் நான் எடுத்துடுறேன். அடுத்தது ஜீரகத்தை நான் போடுறேன். இதோடைய அளவுகள்லாம் வந்து அந்த சைஸ்லாம் கொஞ்சம் சின்னது பெருசாக இருக்கிறதுனால இதெல்லாம் தனித்தனியாக தான் வறுக்கணும், ஒன்றா போட்டுலாம் வறுத்துறாதீங்க. ஜீரகம் வந்து சீக்கிரமாக வறுப்பட்டுடும். ஏற்கனவே வந்து இது வந்து இரும்பு கடாயில் தான் நான் செய்கிறேன். இரும்பு கடாய் வந்து நல்லா வந்து சீக்கிரமாக வறுப்பட்டுடும். இரும்பு கடாயில் நான் எதுவுமே எண்ணெய் விடலை. நீங்கள் எண்ணெய் விட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாள் ஆக ஆக அந்த எண்ணெய் சிகிடு ஸ்மெல் வந்துடும், நல்லா இருக்காது. வெறும் சட்டியில் தான் போட்டு எல்லாம் வறுக்கணும். இப்போ கடுகு வந்து வறுக்கிறேன். கடுகு போட்டோன்னே நல்லா வறுப்பட்டுடுது. சீக்கிரமாக டக்குன்னு எடுத்துடணும், இல்லைன்னா அது நல்லா பொரிஞ்சு எகிரி குதிச்சிடும். இந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ அதையும் எடுத்துடுறேன். வெந்தயம் வெந்தயம் வந்து டீஸ்பூன் அளவு தான், ஏன்னா வெந்தயம் வந்து கசந்துடும் ரொம்ப போட்டிங்கன்னா. வெந்தயமும் நல்லா செவந்து வந்துடுது. அடுத்தது அரிசி. அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த அரிசி வந்து நல்லா பொரியணும், பொரிய அரிசி மாதிரி வந்துடுது. இதையும் நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அடுத்தது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வறுப்பட்ட உடனே துவரம்பருப்பு. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நான் வறுத்து எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு ரெடி ஆகிடுது. இப்போ வந்து துவரம்பருப்பையும் சேர்க்குறேன்.
இப்போ வந்து மிஷின் மிஷின் வந்து எங்கள் ஊரில் இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரி மிக்சிலேயே நான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் போட்டுறேன். இது வந்து ஊர் மிளகான்றதுனால கொஞ்சம் கலர் இப்படி தான் இருக்கும். அப்படி போட்ட உடனே அது நல்லா இது, ஏன்னா நான் அதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். அதனால் அப்படி போட்ட உடனே ஒரு பெரட்டை அந்த சூடுக்காக அப்படி போட்டு பெரட்டி அதை எடுத்துட்டேன். நல்லா ஆற விட்டுடணும் ஃபஸ்ட்டு. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணணும். நான் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து முக்கால் முக்கால் இதுவில் பொடி ஆகிடுது, முக்கால் பதம் பொடி ஆகிடுது. இந்த டைமில் வந்து மஞ்சள் பொடி அப்புறமா பெருங்காயம் இதில் சேர்க்குறேன். நான் வந்து விரலி மஞ்சள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிக்சி ஜாரில் அந்த பிளேடு வந்து உடஞ்சிடும். அதனால் மஞ்சத்தூள் தான் நான் சேர்க்குறேன். இந்த மஞ்சள் தூள் வந்து நான் ஆல்ரெடி விரலி மஞ்சள் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வந்த மஞ்சள் தான் இது. அரைச்சிட்டு இதை முதல்ல ஜெலிச்சிக்கணும். அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டுறக்கூடாது. இதை நல்லா ஜெலிக்கணும். ஜெலிச்சிட்டு அந்த அரைப்படாமல் இருக்குது பாருங்கள், இந்த கோர்ஸ் மாதிரி இருக்கா, இதை வந்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் பொடி பண்ணணும். இது கூட மீதம் இருக்கிற அந்த மிளகாய் இதெல்லாம் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இதே மாதிரியே ஜலிச்சிடணும். இந்த மிக்சி வந்து ரொம்ப சூடாகுமா அப்படின்னு சொன்னிங்கன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு நம்ம ஜலிக்கிறோம்ல, அந்த டைமில் அந்த இது கூலாகிடும். அந்த மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் கூலாகிடும். இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இது வருங்க, அவ்வளோதான். இதுதான் மிச்சம். இது வந்து கூட்டு பொரியல் நான் பண்ணும்பொழுது இதை அதில் அப்படியே தூவிடுவேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். எல்லாத்தையும் அந்த தட்டில் போட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் அரைச்சதில் மஞ்சள் அப்புறமா பெருங்காயம் சேர்த்தோம் இல்லையா, அது வந்து எல்லாத்துலேயும் கலரணும். அதனால் எல்லாத்தையும் இப்படி கலந்து விட்டுடுறேன். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே பாக்ஸில் போட்டுறக்கூடாது. ஏன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டு எடுத்தோம் கொஞ்சம் சூடாக இருக்கும். சுட சுட வந்து அந்த சூட்டோடு போட்டிங்கன்னா அப்படியே கெட்டி கட்டி போட்டுடும். இது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பாக்ஸில் போட்டுட்டேன். ஏங்க சூப்பரான குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆகிடுது. இது வந்து கலர் இன் என்னுடைய மிளகா ஊர் மிளகா என்றதுனால இந்த குழம்பு பொடி இப்படி தான் கலர் இருக்கும். கலர் ரொம்ப வேணுன்றவங்க காஷ்மீரி மிளகாய் தூள் வீட்டில் இருந்ததுன்னா அதை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதில் அவ்வளோவா காரம் இருக்காது. கலர் வந்து நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கலர் நல்லா கொடுக்கும். Thank you.